ஹலோ ஆல், இன்றைக்கி பார்க்க போகிறது அரிசி பருப்பு சாதம் தான். பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு பாதி வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு அரிசியும் வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், வாணலில் எண்ணெய் காயுது. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு நான் போடுறேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு எனக்கு பொரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சமாக இதுலேயே நான் வரமிளகா ஒரு 2 வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது இதை எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக இந்த அளவுக்கு கருகிற, அதாவது ரொம்ப கருகிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே பூண்டு ஒரு கட்டி பூண்டு, எனது வந்து சின்ன கட்டியாக இருந்ததுனால நான் ஒரு கட்டி பூண்டையுமே உரித்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை கொட்டுங்க. வெங்காயம் நான் ஒரு 1.5 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி கொடுங்க. எதுக்காகனா இந்த வெங்காயம் ஸ்மெல்லு போகணும், பூண்டு எண்ணெயிலேயே வணங்கணும், மற்றபடி தேவையில்லை. ஏன்னா பச்சை மிளகாயும் வரமிளகாயும் ஆல்ரெடி அதுலேயே அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கும், எண்ணெயில் இறங்கியிருக்கும். வெங்காயம் கொஞ்ச நேரம் வந்து நல்லா வணங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி இதெல்லாம் சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா வெங்காயம் வாயில் பட்டால் அது வேகாத மாதிரி ஒரு மாதிரி நறுக்கு முறுக்குங்கிற மாதிரி நமக்கு இருக்குங்கிறதுனால வெங்காயத்தை வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விடுறேன். சிம்மில் வச்சு வேக விடுறேன். தூக்கி விட்டு வேக விட்டால் வெங்காயம் நமக்கு கரிஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததையும் நான் மீடியம் சைஸ் தக்காளி தான், பெரிய தக்காளிலாம் கிடையாது. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையுமே ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டி கொடுக்குறேன். ஏன்னா இந்த தக்காளியுமே நல்லா வணங்குச்சுன்னா இதுலேருந்தும் தண்ணி வரும். அந்த டேஸ்ட்டு வந்து சாப்பாட்டுக்கு நல்லா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்குங்கிறதுனால நான் அந்த தக்காளி வணங்குறதுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலாட்டி பின்னாடி சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு வணங்குறதுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி கொடுக்குறேன். இந்த இப்போ தக்காளி வேக வைக்க ஒரு 5 மினிட்ஸ் நம்ம சிம்மில் வச்சு வேக வைப்போம். எதை வேக வைக்கிறதுனாலும் சிம்மில் வச்சு வேக வச்சா டக்குன்னு எதுவும் கரிஞ்சு வராது. இல்லாட்டினா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். அது அந்த சாப்பாட்டோட ஸ்மெல்லையே நமக்கு கெடுத்துடும். அதனால் அப்படி இருக்காமல் நம்ம சிம்மில் வச்சே நல்லா வேக விடுறோம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா பொறுமையாக குக் ஆகட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கம்மியான டைமிங் தான் எடுத்துக்கும், ரொம்ப அதிக டைமிங்லாம் எடுத்துக்காது. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு நல்லா கரிஞ்சு வந்துருச்சு. நான் கிண்டி கிண்டி என் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிண்டி கிண்டி கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு நல்லா நல்லா தக்காளி வணங்கி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மல்லித்தூள், இது வந்து டேஸ்ட்டுக்குங்க, இதுக்குன்னு இல்லை, எதுக்கு மல்லித்தூள் போட்டாலுமே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. நான் மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடியே வரமிளகா பச்சை மிளகா இதில் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு இதை நான் 2 கிண்டு கிண்டுறேன். இங்கே பாருங்க, எதுக்காக அப்படின்னா இந்த கொத்தமல்லியோடைய ஸ்மெல்லும் சாம்பார் அந்த பொடியினுடைய ஸ்மெல்லும் போகிறதுக்காக கிண்டுறேன். அப்புறம் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஸ்பூனையும் நல்லா கிண்டி கொடுக்குறேன். இங்கே பாருங்க, லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். ஆனால் அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அந்த பருப்பு தண்ணி, நான் பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சேன் இல்லைங்களா, அதை கடையவே இல்லை. கடையாமலே அந்த பருப்பை தூக்கி அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாட்டை தூக்கி அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அரிசி பருப்பு சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.